பிள்ளைங்கள்ல எல்லாம் ரெட்டை வாள்கள். ஆனால் அவங்கள வந்து 70 பிள்ளைங்க இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. அருமையான சகோதரி பிரியா அவர்களும் அவர்களோடு கூட உதவிக்கு சகோதரி ஷக்கீனா அவர்களும் இருந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம் நல்லா கை தட்டுவோம், நல்லா கை தட்டுவோம்.
இப்பொழுது பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் வச்சிருக்கிறோம். அப்படியே வரிசையாக வந்து இந்த பிள்ளைங்க ப்ரைஸை வாங்கிட்டு போன பிற்பாடு வேதாகம கேள்வியில் அவங்களுக்கும் பரிசு இருக்குது. அதை கொடுத்துட்டு ஜெபம் பண்ணி ஒரு ஸ்டான்ஸாக பாடி ஜெபம் பண்ணிட்டு அடுத்த செய்திக்கு நம்முடைய அருமையான சகோதரன் சாண்டப்பிள்ளை அவர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. செய்திக்காக நாம் கடந்து போக இருக்கிறோம். சின்ன பிள்ளைங்க அப்படி இப்படி வந்துருங்க.
பிள்ளைங்க எல்லாம் மேலே வந்துருங்க, பிள்ளை எல்லாம் மேலே வந்துருங்க. கொடுத்துடலாம். பிள்ளைங்க எல்லாம் மேலே வாங்கல, வாங்கிட்டு அப்படியே போயிடலாம். குரூப் குரூப்பா ஃபர்ஸ்ட் எந்த குரூப்பு? சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க முன்னாடி வாங்க. அந்த பக்கம் வரிசையா வாங்க. சின்ன பிள்ளைங்க மட்டும் வாங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த இடத்துல வழி விட்டுருங்க பிள்ளைங்க போறதுக்கு. இந்த இடத்துல வழி. டேய் அங்க வழி விட்டுரு, வழி விட்டுரு, வழி விடு, வழி விடு. இந்த பக்கம், இந்த பக்கம் இப்படியே போயிரு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்கிட்டு வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இப்படி வா, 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 இப்படி வா, இப்படி வா. ஒடியா, ஒடியா, ஒடியா.
இருமா, இரு, இரு. வேமா வேமா வேமா. கொஞ்சம் கைதட்டி பிள்ளைகளை உற்சாகப்படுத்தலாம். எல்லாரும் கைதட்டி பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவோம்.
பரிசு வாங்கிட்டு எல்லாரும் மேல சண்டை கழிச்சு போயிருமா, சரியா?
சரி, வாங்க வாங்க. அங்கே அங்கே நேரம் நேரம். அந்த 3 பிரைஸ் ரெடியாக இருக்குது. 3 பிள்ளைங்க ரெடியாக இருக்கு. அதை கொஞ்சம் கொடுத்தலாம் கொடுத்தலாம். சரி சரி.
வேற யாராவது இருக்கிறாங்களா? இருந்தால் வர சொல்லிருங்க. சரி, அடுத்து சிறு பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி நடத்தியிருக்கிறாங்க. அதில் பரிசு, முதல் பரிசு சொல்லுங்க.
நான் இந்த ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு முன்னால் பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். இதே ஒரு 2-3 இயர்ஸ் பேக் வந்துட்டு இந்த மீட்டிங் நடத்தும் போது என்கிட்ட பிள்ளைங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்பாங்க, ஆண்டி வசனம் போட்டி வைங்க, வசனம் போட்டி வைங்கன்ட்டு. ஆனால் 2 வருஷமாக வந்து நான் போய் இந்த ஏதோ ஹண்ட்டு பண்ணுறாங்கள, ஹண்டிங்கு, அந்த ஹண்டிங் பண்ணுற மாதிரி ஏ வசனம் சொல்ல வாங்கப்பா, வசனம் சொல்ல வாங்கப்பான்னு கேட்குற நிலைமையில ஆயிடுச்சு. கூடுமானால் உங்கள் பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு வசனம் சொல்லித்தாங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு 10 வயசு ஆகுதுனாவே அவள் ஒரு 200 வசனத்துலேருந்து 250 வசனம் சொல்லணும். இந்த ஏஜுக்கு 10த்துக்கு போகிறாங்க அப்படின்னாவே ஒரு 500 வசனமாவது அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். எங்கள் சுதா சங்கவியெல்லாம் நாங்கள் அப்படி தான் வளர்த்தோம். இப்போ என் பொண்ணும் அந்த மாதிரி தான் வளர்ந்துன்னு இருக்கா. ஸோ நம்ம பிள்ளைங்களை வந்துட்டு வசனம் படிக்க என்கரேஜ் பண்ணுங்க. பைபிள் ஸ்டோரி, பைபிள்லேருந்து கேள்வி கேட்குறேன், they are very slow to answer. So அதுவும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது பெட் டைம் ஸ்டோரிஸாக என்ன பண்ணுங்கள், எல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துங்க when you are at home. Thank you very much. இப்போ வந்துட்டு இந்த போட்டியில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்துட்டு கிறிஸ்லின் வந்து 260 வசனம் சொன்னால் அதில் கரெக்டாக சொன்ன வசனம் வந்து 200 வசனம். ஃபஸ்ட் ப்ரைஸ் அவ தான்.
இந்த பரிசுகளை வழங்கும்படி கமிட்டியில் மூத்த உறுப்பினர் ராமலிங்க அங்கிள் அவர்கள் வழங்குவார்கள்.
செகண்ட் ப்ரைஸ் வந்து ஆனி. ஆனி வந்து 80 வசனங்கள் சொன்னா, அதுவும் இங்கிலீஷும் தமிழுமா கலந்து சொன்னாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து ஜாய்சி, அவ வந்து 55 வசனம் சொன்னா. நெக்ஸ்ட்டு ஜோஷுவா வந்து 30 வசனம் சொன்னாங்க, 32 வசனம். அவ்வளோதான் எங்கள் சிறுவர் நிகழ்ச்சி முடிந்தது. எல்லாம் முடிந்தது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். கொஞ்சம் நான் சொன்ன இந்த வசனங்களை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. வசனங்கள் தான் நம்ம பிள்ளைங்களை காக்கும்.
Thank you sister, thank you. அடுத்து பரிசுகளை வழங்கிய ஜார்ஜ் தாமஸ் அங்கிள் அவர்களுக்கும் ராமலிங்கம் அங்கிளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வேதாகம கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பதாகவே ஸ்தானாபதியில் பிரசுரிக்கப்பட்டது. கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 4 அதிகாரங்கள் உள்ளது. அந்த அதிகாரத்தை பேஸ் பண்ணி மல்டிபிள் சாய்ஸ் நிறைய ஆன்சர்ஸ் இருக்கும். டிக் அடித்தா போதும். 40 கேள்விகள் மட்டுமே கேட்கப்பட்டது. அதில் 3 ஆப்ஷன்ஸ், ஏதாவது ஒன்று டிக் அடித்தா போதும் அப்படின்னு சொல்லி நடத்தப்பட்ட அந்த வேதாகம கேள்வியில் பரிசு பெற்றவர்களுடைய விவரம். 40 கேள்விக்கும் யாராவது ஒருத்தர் அப்படியே 100% வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடி தேடி பார்த்தோம். யாருமே இல்லை.
ஆனால் 39 மார்க் வாங்கியிருக்காங்க. அது பெரிய சிறப்பான விஷயம்தான். 39 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஒரே ஒரு மார்க் எப்படியோ விட்டாங்க. இப்போ அவர்களுக்கு முதல் பரிசை கொடுக்கும்படியாக ஜார்ஜ் தாமஸ் அங்கிள் அவர்களை அன்போடு கூட அழைக்கிறேன். அவர்கள் முதல் பரிசை அவர்களுக்கு வழங்க, முதல் பரிசு 2 பேரும் வாங்கியிருக்கிறாங்க. 2 பேரும் 39 மார்க்கு. சிறப்பு. முதல் பரிசு நித்யா கரூர், சகோதரி நித்யா கரூர் முன்னால் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேகமா, கொஞ்சம் வேகமா வாங்க. அடுத்து முதல் பரிசு ஜெசி செங்கிப்பட்டி, சகோதரி ஜெசி செங்கிப்பட்டி. நன்றி. முதல் பரிசு சகோதரி ஜெசி செங்கிப்பட்டி, ரெண்டாவது முதல் பரிசு. அதே மாதிரி ரெண்டாவது பரிசுக்கு 2 பேர். முதல் பரிசு 2 மாதிரி, ரெண்டாவது பரிசு 2, 38 மார்க்கு. 38, அவங்கள விடலை. 38 மார்க்கு 40க்கு சகோதரி வைதேகி லால்குடி, சகோதரி வைதேகி லால்குடி. ரெண்டாவது பரிசு சங்கீத புஸ்தகம் மட்டும் சங்கீத. அடுத்து ரெண்டாவது பரிசு சுரேஷ்குமார் கரூர், சுரேஷ்குமார் கரூர். வேகமா வேகமா. அடுத்து மூன்றாவது பரிசு, மூன்றாவது பரிசு 3 பேர். மூன்றாவது பரிசு 3 பேர், 37 மதிப்பெண்கள். 40க்கு 37 மதிப்பெண்கள், 3 பேர். சகோதரன் ஜஸ்டின் செங்கிப்பட்டி, சகோதரி பௌசி, பௌசி யாரு? சகோதரி பௌசி அறந்தாங்கி. சரி, பௌசி அறந்தாங்கி. அதே மூணாவது பரிசு, மூணாவது கிரேஸ் இவாஞ்சலின். எந்த ஊருமா? Grace Evangeline, Namakkal. Please come. பரிசு பெற்றோருக்கு வாழ்த்துக்கள். பரிசில் வழங்கியவர்களுக்கு நன்றி. அடுத்து இதில் ஆறுதல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி கமிட்டியில் நாங்கள் டிசைட் பண்ணோம். 60%க்கு மேலே யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ, அப்படியே 30 மார்க்குக்கு மேலே, 40க்கு 30 மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணோம். 50% சரி, 30 மார்க்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க ஆறுதல் பரிசு. ஒரு 12 பேர் இருக்கிறாங்க. வேகமாக வந்துருங்க. ஃப்ளாரின் திருச்சி, ஃப்ளாரின் திருச்சி, ஜூலியா காரைக்குடி, ஜூலியா தேன்மொழி காரைக்குடி. முன்னால் வாங்க, வேகமாக வாங்க. சாரி, மேரி ஜெயந்தி காரைக்குடி.
சகோதரி ஷீபா செங்கிப்பட்டி. சகோதரி ஷீபா செங்கிப்பட்டி. சகோதரி சீவன்யா, ஜீவன்யாவா சீவன்யாவா? ஜீவன்யா, எஸ், சி வெண்ணிலாவா? அப்போ நீங்கள் தான் போல பேர் வந்து எழுதி வாங்க. வெண்ணிலா. மாதேஷ் பிரதர் நாமக்கல், ஆறுதல் பரிசு நாமக்கல் மாதேஷ். ஆமாம், நீங்கள் தான் செங்கிப்பட்டி. எழுதுனீங்களா? பரிசு எழுதுனீங்கல்ல? எழுதலையா? மாதேஷ்னு இருக்குது நேம் யாரு? சரி விட்டுருங்க. Charles Lalgudi, Charles Lalgudi. Brother Deepa Jyothika Aranthangi, ஆறுதல் பரிசு. சகோதரி பிரசாந்த், சகோதரி பிரசாந்த். சகோதரி எஸ்தர் கரூர், சகோதரி எஸ்தர் கரூர். சகோதரி சாரால் ராணி கரூர், சகோதரி சாரால் ராணி கரூர். இல்லையா? எழுதலையா? யாரு? சகாயராணி. I'm sorry, ஏன்னா நேம் அப்படிதான் எழுதி சரியா புரியல ஒன்றும். சரி, அவங்களுக்கு பிரதர் வாங்கிக்கிருவாங்க. சகாயராணிக்கு பிரதர் நப்தலி பிரதர் வந்து முன்னால் வாங்கிக்கிருவாங்க, அவங்க மிஸ்ஸஸ். தென் சகோதரன் விஜயகுமார் முசிறி, விஜயகுமார் முசிறி. நன்றி. பரிசு பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுகளை வழங்கிய அருமையான கமிட்டி உறுப்பினர்களுக்கு நன்றி. இப்பொழுது நாம் தேவ செய்திக்காக போக இருக்கிறோம். நிறைவு செய்தியாக, இந்த முகாமினுடைய நிறைவு செய்தியாக நம்முடைய அருமையான மூத்த சகோதரன் சாண்டப்பிள்ளை பிலிப் அவர்கள் இன்றைக்கு அடிப்படை சத்தியங்கள்.